எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை எந்த நாட்டில் அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B, China. So உலகிலே மிக நீளமான சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா சீனால அமைச்சிருக்காங்க. இந்த உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதையோட பேர் என்ன அப்படின்னா தியான்ஷன் செங்லி. தியான்ஷன் செங் செங்லி அப்படிங்கிறது தான் அந்த நீளமான சுரங்கப்பாதையோட பேரு. அதோட நீளம் எவ்வளவு தொலைவுக்கு இதை அமைச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த சுரங்கப்பாதையை அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உலகிலே மிக நீளமான சுரங்கப்பாதை பார்த்துட்டோம். இதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சீனா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. என்னன்னா சீனாவுடைய ஆக்கிரமிப்பு பகுதியான திபெத்ல பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே வந்து உலகிலே மிகப்பெரிய அணையை வந்து கட்டப்போவதாக சீனா அறிவிச்சிருப்பாங்க. ஸோ பதினோரு லட்சம் கோடியில பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து அந்த அணையை வந்து கட்ட போறாங்க பதினோரு லட்சம் கோடியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசன் நியூஸ், உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பை கொண்ட நாடு எது அப்படின்னா நம்ம இந்தியா தான். அடுத்து உலகின் மிக வெப்பமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து உலகிலே உயரமான ரயில்வே பாலம் எங்க இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. நெக்ஸ்ட் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகிலே மிகப்பெரிய அணையை வந்து சீனா கட்டப்போகுது. அடுத்து இரண்டாவது கேள்வி, பொண்ணுக்கு வீங்கி நோய் கீழ்கண்ட எந்த தீநுண்மியால் ஏற்படுகிறது? ஆன்சர் பாரமைக்சோ. ஸோ பாரமைக்சோ அப்படிங்கிற தீநுண்மினால தான் பொண்ணுக்கு வீங்கி ஏற்படுது. பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதுக்கும் தாடைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது இந்த கன்னங்கள் இருக்கு இல்லையா, அந்த கன்னங்கள் வந்து வீங்கிரும். ஸோ இதான் வந்து பொண்ணுக்கு வீங்கி. இதை யார் வந்து அதிகமாக இந்த பொண்ணுக்கு வீங்கினால பாதிக்கப்படுறாங்கன்னா குழந்தைகள், வளரிளம் பருவத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்ன எதுக்காக இந்த பொண்ணுக்கு வீங்கி நோய் பற்றி பார்க்குறோம்னா, இந்த நோய் வந்து இப்போ சமீப காலமாக அதிகமான எண்ணிக்கையில இந்த நோயால் பாதிக்கப்பட்டு வராங்க. ஸோ அதனால மத்திய அரசுடைய தேசிய தடுப்பூசி அட்டவணையில இந்த நோய்க்கான தடுப்பூசியும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை வந்து மத்திய அரசுகிட்ட வலியுறுத்திருக்காங்க. ஏற்கனவே இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணையில பாத்தீங்கன்னா பதினோரு வகையான தடுப்பூசிகள் வழங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அதாவது பனிரெண்டு வகையான நோய்களுக்கு பதினோரு வகையான வேக்சின் தடுப்பூசிகள் வந்து செலுத்தப்படுது. இப்போ இதுல பொண்ணுக்கு வீங்கி நோய்க்கும் தடுப்பூசியை வழங்கணும்னு சொல்லிட்டு நம்ம சுகாதாரத்துறை வந்து வலியுறுத்திருக்காங்க மத்திய அரசுகிட்ட. ஸோ அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணை இருக்கு இல்லையா, அதுல வந்து எம்ஆர் தடுப்பூசி வழங்குறாங்க. எம்ஆர் தடுப்பூசி அப்படிங்கிறது எதுக்காகனா மீசல்ஸுக்கும் ரூபெல்லா நோய்க்கும் வழங்கப்படுது. இப்போ என்னன்னா எம்எம்ஆர் அப்படின்னு தடுப்பூசி மீசல்ஸ், மம்ஸ் அப்புறம் ரூபெல்லா, மம்ஸ் நோய்க்கும். ஏன்னா பொண்ணுக்கு வீங்கிங்கிறது மம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லிட்டு மம்ஸ் நோய் அழைக்கப்படுது. ஸோ மம்ஸுக்கும் சேர்த்து வழங்கணும் தடுப்பூசின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க.
இப்போ இந்த பொண்ணுக்கு வீங்கி வந்து நோய் பார்த்தீங்கன்னா பாரமைக்சோ தீநுண்மையால ஏற்படுது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பிகள்ல வீக்கம் ஏற்படுது. ஸோ அதனால அவங்களுக்கு வலி அதிகமாக அந்த உறுப்புகள் இந்த கண்ண பகுதியெல்லாம் வந்து அதிகமான வலி ஏற்படுது. என்னென்ன அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தலைவலி, பசியின்மை, கன்னங்கள் வந்து வீங்கிரும். ஸோ ஒரு வீக்கம் இருந்தாலும் என்ன அந்த அந்த நினைச்சா நம்ம சோர்வாயிடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து அறிகுறிகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி பரவுதுன்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இருமுறது, தும்முறது, அவங்களோட சமல் சளி, உ உமிழ்நீர் திவலைகள் மூலமாக பிறருக்கு பொண்ணுக்கு வீங்கி நோய் வந்து பரவுது. நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ், சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் நிமோனியா காய்ச்சல் வந்து அதிகமாக பரவிட்டு இருந்தது. ஸோ அதனால அதை பற்றி நம்ம பார்த்தோம். இதோட அறிகுறிகள் என்னன்னா தொண்டை வலி, இருமல், சளி. அடுத்து ஹெச்எம்பிவி, அதாவது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். ஸோ இந்த தொற்று பார்த்தீங்கன்னா சீனால வந்து அதிகமாக பரவிட்டு வந்தது நம்ம பார்த்துருப்போம். அடுத்து ஸ்க்ரப் டைஃபஸ். ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக ரீசெண்டாக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பரவுனுச்சு. இது வந்து ரிக்கட்சியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால பாதிக்கப்பட்ட பூச்சிகள் கடிக்கிறதுனால நம்ம மனிதர்களுக்கு வந்து பரவுது. ஸோ ஸ்க்ரப் டைஃபஸ் இது ஒரு பாக்டீரியா தொற்று. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, எத்தனை டி செவன்டி டூ கவச வாகனங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஏழு. ஸோ ஒரு நாற்பத்தி ஏழு டி செவன்டி டூ கவச வாகனங்களை வாங்குறதுக்கு இப்போ பாதுகாப்பு அமைச்சகம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ எந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்கன்னா கனரக வாகனங்கள் தொழிற்சாலையோட, அதாவது ஆர்ம்டு வெஹிக்கிள் நிகம் நிறுவனத்தோட ஒரு பிரிவு தான் கனரக வாகனங்கள் தொழிற்சாலை. ஸோ அதோட தான் இந்த நாற்பத்தி ஏழு டி செவன்டி டூ கனரக வாகனங்களை வந்து வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க, கவச வாகனங்கள் கவச வாகனங்களை வாங்குறதுக்கு. ஸோ இந்த கவச வாகனங்கள் பார்த்தீங்கன்னா பாலம் அமைப்பதற்காக பயன்படுத்தப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தும் போது நம்ம தற்காத்துக் கொள்வதற்காகவும் இந்த கவச வாகனங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளின் போது இந்த கவச வாகனமானது பயன்படுத்தப்படுது. ரீசன் நியூஸ், சமீபத்துல ராஜஸ்தான் மாநிலத்தின் பொக்ரான்ல பாத்தீங்கன்னா நாக் மார்க் டூ அப்படிங்கிற பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணையானது வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசெண்டா ஐஎன்எஸ் வாக்ஷீர் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல் பாத்தீங்கன்னா நம்ம இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஐஎன்எஸ் வாக்ஷீர் நீர்மூழ்கி கப்பல், அப்புறம் ஐஎன்எஸ் சூரத்துங்கிற மிகப்பெரிய போர்க்கப்பல், ஐஎன்எஸ் நீலகிரிங்கிற ஒரு சிறிய ரக போர்க்கப்பல்னு சொல்லிட்டு மூணு போர்க்கப்பலை இந்திய கடற்படையில இணைச்சிருப்பாங்க. அதுல வாக்ஸிங்கிறது நீர்மூழ்கி கப்பல். இந்த மூணு கப்பல் சொன்னாலே I N S Surat, I N S Nilgiri, I N S Vagsheer, இது மூணுமே வந்து மும்பையில இருக்கக்கூடிய மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? Answer option டி சாலை விபத்து. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிறது இப்போ சாலை விபத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையிலையோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ சேர்த்து முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அவங்களுக்கு இலவசமான சிகிச்சையானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுது. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டமானது தொடங்கப்பட்டது. இப்போ மற்றதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாரடைப்பு ஏற்படுறவங்களுக்கு வந்து இதயம் பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இதயம் பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மாரடைப்பால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லோடிங் டோஸ் வழங்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பெரிய மருத்துவமனைகளுக்கு அழைத்து அழை அழைத்து செல்லப்பட்டு அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. அடுத்து தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துறதுக்காக மக்களை தேடி மருத்துவம் திட்டம் செயல்படுத்தப்படுது. அந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து மகப்பேறு நிதி உதவி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் செயல்படுத்தப்படுது. ஸோ அந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று தவணைகளாக இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பதினான்காயிரம் ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுது. இதுக்கிடையில ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான ரெண்டு சத்து பெட்டகம் வந்து வழங்குறாங்க கர்ப்பிணி பெண்களுக்கு. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிறது சாலை விபத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவசமாக முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு சிகிச்சை அளிப்பதற்காக தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம். ஸோ இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் பேருடைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு சிகிச்சை வழங்குறாங்க இல்லையா ஃப்ரீயா, அந்த தொகை வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்தது. அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ரீயா வந்து சிகிச்சை வழங்குற மாதிரி முன்னாடி இருந்தது. அந்த தொகையை பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் ரூபாயாக இப்போ ரீசனாக தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்துக்கு அரசு எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உலக முழுக்க நம்ம இந்தியாவுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்காக வராங்க இல்லையா, அதுல வந்து இருபது சதவீதம் பேர் நம்ம தமிழகத்துக்கு வருவதாகவும் இவர் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, தேசிய குழந்தைகள் நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் தேசிய குழந்தைகள் நலத்திட்டம். ஸோ குழந்தைகள் வந்தாச்சா அப்போ அது குழந்தைகள் தான். இப்போ எவ்வளோ வயசு இருக்கிறவங்களை நம்ம குழந்தைகள் சொல்றோம்? பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவங்க, பதினெட்டு வயது வரையிலான நபர்களை நம்ம வந்து குழந்தைகள் சொல்றோம். ஸோ ஒன்னுலேருந்து பதினெட்டு வயது வரை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே வந்து குழந்தைகளுக்கு வந்து பரிசோதனை, மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்வாங்க. இந்த திட்டத்துல மருத்துவ பரிசோதனை செஞ்சு அவங்களுக்கு ஏதேனும் பிறவி குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிகிறாங்க அப்படின்னா அந்த பிறவி குறைபாடை நீக்குவதற்கு அவங்களுக்கு அறுவை சிகிச்சைகளானது இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் சார்பில் தான் இந்த தேசிய குழந்தைகள் நலத்திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ இன்னொரு நேம் இருக்கு இதுக்கு, ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்கிரம் அப்படிங்கிற இன்னொரு நேம் இருக்கு. இப்படியும் கேட்கலாம் உங்களுக்கு, அப்படியும் கேட்கலாம். ஸோ பிறந்ததுலேருந்து பதினெட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கு பரிசோதனைகள் இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படுது, மருத்துவ பரிசோதனைகள். ஸோ அந்த பரிசோதனைகள் மூலமாக யாருக்கேனும் குறைபாடுகள் இருக்கு, சுகாதார பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கண்டறியப்படுதுன்னா அவங்களுக்கு அதுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது புள்ளி நான்கு புள்ளி ஆறு ஜீரோ கோடிக்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எத்தனை வகையான நோய்கள் தொடர்பாக பரிசோதனை மேற்கொள்றாங்கன்னா முப்பது வகையான பாதிப்புகள் தொடர்பாக இதுல பரிசோதனை மேற்கொள்றாங்க. அதாவது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன பாதிப்புகள்னு கேட்டீங்கன்னா, பிறவிலே இதய குறைபாடு இருக்கிறது, இதய இணைப்பு திசு குறைபாடு இருக்கிறது, பாதம் வந்து வளைஞ்சு பிறப்பாங்க இல்லையா, பாதம் வளைவு, அடுத்து அன்னப்பிளவு, கண்புரை, செவித்திறன் குறைபாடு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நரம்பு பாதிப்பு, இந்த மாதிரி ஒரு முப்பது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்படும். அந்த பரிசோதனையில வந்து அவங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டதுன்னா அதுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்றரை ஆண்டுகள்ல நான்கு புள்ளி ஆறு ஜீரோ கோடிக்கும் மேற்பட்டவங்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டிருக்காங்க. அதுல பத்தாயிரம் குழந்தைகளுக்கு குறைபாடு கண்டறியப்பட்டு அவங்களுக்கு அறுவை சிகிச்சைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு, பிறவி பிறவி குறைபாடுகளை வந்து நீக்கிறதுக்காக. அடுத்து ஆறாவது கேள்வி, நம்ம பள்ளி நம்ம ஊரு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ நம்ம பள்ளி நம்ம ஊர் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அதை நம்ம வந்து மேம்படுத்தணும்னு நம்ம விரும்புகிறோம். அதோட அதுக்கு வந்து நம்ம ஃபண்ட் கொடுக்க விரும்புகிறோம், நன்கொடை கொடுக்கறதுக்கு விரும்புகிறோம், இல்லைன்னா பெஞ்ச் வாங்கி போட விரும்புகிறோம், ஏதாவது பொருட்கள் கொடுத்து அந்த ஸ்கூலை வந்து மேம்படுத்துறதுக்கு நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அதுல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ற வகையில தான் இந்த நம்ம பள்ளி நம்ம ஊர் ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ தன்னார்வலர்கள், பெரிய நிறுவனங்கள் மூலமாக நன்கொடைகள் இல்லைன்னா பொருட்களை பெற்று அரசு பள்ளிகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம பள்ளி நம்ம ஊர் திட்டம் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நிறுவனங்கள் வந்து நூத்தி நாற்பத்தி ஒரு கோடியை வழங்கியிருக்காங்க. ரீசெண்டா திருச்சியில இதுக்கு நிதி திரட்டுவது தொடர்பாக ஒரு மாநாடு நடந்துச்சு. அதுல வந்து முப்பத்தி ஒரு நிறுவனங்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு கோ நாற்பத்தி ஒரு கோடியை வந்து நிதியாக வழங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இந்த திட்டத்துக்கு கிடைத்த நிதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடியை கடந்து சென்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பள்ளி நம்ம ஊர் திட்டத்தின் கீழ் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்களே முன்னாள் மாணவர்கள், அவங்கள ஒருங்கிணைச்சு அதன் மூலமாக பள்ளியை மேம்படுத்துறதுக்காக ஒரு புதிய வலைப்பக்கத்தையும் தொடங்கி வச்சிருக்காங்க. அது என்னன்னா பள்ளி சாளரம் அப்படிங்கிற பேர்ல அந்த புதிய வலைப்பக்கத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி பள்ளியோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டமானது நம்ம தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படுது. ஸோ இது வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி செலவுல வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி செலவுல பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் புதிய வகுப்பறைகள் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல.
நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Malaysia. So மலேசியாவில தான் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவங்களுக்கு, அதாவது அண்டர் நைன்டீனுக்கான உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி போட்டியானது தொடங்கப்பட்டிருக்கு, மகளிருக்கான உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை வைஷ்ணவி சர்மா வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. என்னன்னா இவங்க ஹாட்ரிக் விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. ஹாட்ரிக் விக்கெட் அப்படின்னா தொடர்ந்து மூன்று விக்கெட்டுகளை எடுக்கிறது. ஸோ இவங்க ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் இந்தியர், அதாவது பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக டி டுவெண்ட்டி கோப்பையில வந்து ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் இந்தியர் அப்படிங்கிற சாதனையை இந்த வைஷ்ணவி சர்மா படைச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை டேஷ் சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆன்சர் முப்பத்தி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தான் இந்த புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது. யாருக்காக அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவிகளுக்காக. இப்போ சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டாங்க. அதுக்கு அதுக்கு அடுத்து போய் காலேஜில் போய் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுது. அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி சேரக்கூடிய மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் ஆனது வழங்கப்படுகிறது ஒவ்வொரு மாதமும். ஸோ அதான் புதுமை பெண் திட்டம். இதனால உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவிகளோட எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் மாணவிகளுக்கு மாதிரியே மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த தமிழ் புதல்வன் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் வழியில படிச்சுட்டு உயர்கல்வி படிக்கிறாங்க மாணவர்கள்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது அவங்களுடைய வங்கி கணக்குல. நெக்ஸ்ட் நான் முதல்வன் திட்டம். ஸோ நான் முதல்வன் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டதான் நான் முதல்வன் திட்டம். ஸோ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சி, இளைஞர்களுக்கு வந்து திறன் பயிற்சி அளிக்கப்படுது. அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகளும் அவங்களுக்கு பெற்றுத்தரப்படுது. ஸோ இப்போ இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிச்சு அவங்களுக்கு வந்து பெரிய நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பும் பெற்றுத்தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பள்ளியோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக பேராசிரியர் அன்பழகன் அன்பழகனார் பள்ளி மேம்பாடு திட்டம் செயல்படுத்தப்படுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கல்லூரிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக காமராஜர் கல்லூரி மேம்பாடு திட்டம் செயல்படுத்தப்படுது. ஸோ இது பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாயில செயல்படுத்தப்படுது. அந்த பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாடு திட்டம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பார்த்தோம், இது வந்து ஆயிரம் கோடி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடியில பாத்தீங்கன்னா உயர்கல்வி நிறுவனங்கள்ல எண்ம முறையில ஒருங்கிணைந்த கற்றல் மேம்பாட்டு மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில மாணவ மாணவிகளோட சேர்க்கையானது தேசிய சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு, உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மாணவ மாணவிகளோட சேர்க்கைங்கிறது நாற்பத்தி ஒன்பது சதவீதமா இருக்கு. இந்தியாலே வந்து இதுதான் வந்து முதலிடம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாடு. நெக்ஸ்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிள்ளை தமிழ் அப்படிங்கிற நூலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நூலை யார் எழுதியிருக்காங்கன்னா முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. ப சிதம்பரம் மற்றும் கவிஞர் அன்னதாசன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நூலகங்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுல வந்து சென்னையில வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் இப்போ முன்னாடியே தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரீசெண்டாக மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு. கோவையில பெரியார் நூலகமானது அமைக்கப்பட்டிருக்கு. திருச்சியிலையும் கலைஞர் பெயர்ல பார்த்தீங்கன்னா நூலகம் அமைக்கப்படுது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்ட உள்ளவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின். ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கீழடியில வந்து அகழாய்வு செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த இடங்களெல்லாம் வந்து கண்காட்சியாக கண்காட்சி பொருளாக எல்லா மக்கள் வந்து பார்க்கும் வகையில கண்காட்சி பொருளாக மாற்றுவதற்காக திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க போறாங்க. இதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட போறாங்க நாளைக்கு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி. அது மட்டும் இல்லாம இந்த கீழடி தொடர்பான தொல்லியல் பொருட்கள் தொடர்பான விவரங்களை வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேக இணையதளமானது ரிலீஸ் பண்ண போறாங்க, அறிமுகப்படுத்த போறாங்க நாளைக்கு. Next recent news. So பார்த்தீங்கன்னா கடந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு நடப்பு நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல எட்டு இடங்கள்ல அகழாய்வுகள் மேற்கொள்ளப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க தமிழ்நாடு பட்ஜெட்ல. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிவகங்கை. சிவகங்கையில வந்து கொந்தகை, கீழடி இரண்டு பிளேஸ். கொந்தகையில நான்காம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில பத்தாம் கட்ட அகழாய்வு பணி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. வெம்பக்கோட்டை இது வந்து விருதுநகர்ல இருக்கு, இங்க மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி. பொற்பனை கோட்டை இங்க புதுக்கோட்டையில இருக்கு, இங்க ரெண்டாம் கட்ட அகழாய்வு பணி. கீழமண்டி இது திருவண்ணாமலையில இருக்கு, இங்கேயும் ரெண்டாம் கட்ட அகழாய்வு பணி தான். மீதம் இருக்கக்கூடிய நான்கு பகுதி இருக்கு இல்லையா, அங்க வந்து முதல் கட்ட அகழாய்வு பணி இப்போதான் வந்து தொடங்கியிருக்காங்க தொடக்கமா, அதாவது முதல் கட்ட அகழாய்வு பணி. ஸோ பாத்தீங்கன்னா திருமலாபுரம், கொங்கல் நகரம், மருங்கூர், சென்னானூர் இந்த நான்கு இடங்கள்லயுமே வந்து முதல் கட்ட அகழாய்வு பணி தொடங்கப்பட்டிருக்கு. திருமலாபுரம் தென்காசியில இருக்கு, கொங்கல் நகரம் திருப்பூர்ல இருக்கு, மருங்கூர் வந்து கடலூர்ல இருக்கு, கிருஷ்ணகிரியில வந்து சென்னானூர் இருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, மணிப்பூர் மாநிலம் உருவான தினம். ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஒண்ணு. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி தான் மணிப்பூர் மாநிலம் வந்து உருவாயிருக்கு. மணிப்பூர் மட்டும் இல்லை, இதோடு சேர்ந்து ரெண்டு மாநிலங்களும் இதே ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி தான் உருவாயிருக்கு. அந்த என்ன அது என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னா மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா இந்த மூன்று மாநிலங்களும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி உருவாயிருக்கு. ஸோ அதன்படி இந்த மூன்று மாநிலங்களுடைய ஐம்பத்தி மூன்றாவது மாநில தினமானது இப்போ அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னின் கீழ் தான் மாநில அந்தஸ்தை பெற்றது.
நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். இப்போ ஐரோப்பிய யூனியனுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா உர்சுலா வாண்டர்லியன் இருக்காங்க. இவங்க ஏற்கனவே அவங்க தான் இருந்தாங்க, மறுபடியும் அவங்க தான் தலைவர் பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதன்படி இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாங்க. நெக்ஸ்ட் இப்போ அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ பொறுப்பேற்ற உடனே பார்த்தீங்கன்னா WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலேருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் வந்து குடியுரிமை வழங்குறாங்க இல்லையா, பிறப்புரிமையின் அடிப்படையில் குடியுரிமை வழங்குவதை வந்து இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க அந்த நாட்டில். பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய குடியுரிமையை இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுல சட்டவிரோதமாக அமெரிக்கால தங்கியிருக்காங்கன்னா அவங்க அனைவரையும் அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்புவதற்கான முயற்சிகளை இப்போ தொடங்கியிருக்காங்க. நாடு கடத்துவதற்கான ஒரு கொள்கையும் வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. ஸோ அதன் மூலமா பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வரப்படுவதாக எதிர்பார்க்கப்படுது. அவங்க திரும்புவதாக பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு திரும்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பல்கலைக்கழக மானிய குழு United sorry University Grants Commission U G C U G C பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு வரைவு நெறிமுறைகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பல்கலைக்கழக ஆசிரியர்கள், அதாவது துணைவேந்தர்களை நியமிப்பது, இது தொடர்பாக ஒரு சில வரைமுறை நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த நெறிமுறைகளுக்கு அதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு மசோதா வந்து தாக்கல் செஞ்சு நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி கேரளாலையும் இந்த நெறிமுறைகளை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளாலையும் இதே மாதிரியான ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. கேரளாவுடைய முதலமைச்சராக பினராயி விஜயன் இருக்காங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ கேரளாவுடைய ஆளுநர் யார்? புதுசாக தான் வந்து கேரளாவுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க, யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பிசி போலீஸ் கான்ஸ்டபிள் படிக்கிறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா new book Tamil new book updated syllabus வைஸாக Tamil new book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்பதுல வந்து ஓல்டு புக் தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் டெஸ்ட் பேட்ச். இதுக்கு ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் July to June, in last year July to இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் ஒன் இயர்க்கான current affairs டெஸ்ட் வந்து இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஒன்லி டெஸ்ட் மட்டும்னா two fifty, with monthly current அஃபேர்ஸோட test batch join பண்ணால் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸ் வரும். ஸோ upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ரிவிஷன் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை எந்த நாட்டில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி சீனா. இரண்டாவது கேள்வி, பொன்னுக்கு வீங்கி நோய் கீழ்கண்ட எந்த தீநுண்மியால் ஏற்படுகிறது? ஆன்சர் பாரமைக்சோ. மூன்றாவது கேள்வி, எத்தனை டி செவன்டி டூ கவச வாகனங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஏழு. நான்காவது கேள்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் சாலை விபத்து. ஐந்தாவது கேள்வி, தேசிய குழந்தைகள் நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, நம்ம பள்ளி நம்ம ஊரு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மலேசியா. எட்டாவது கேள்வி, புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை டேஷ் சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆன்சர் முப்பத்தி நான்கு சதவீதம். ஒன்பதாவது கேள்வி, கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்ட உள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். பத்தாவது கேள்வி, மணிப்பூர் மாநிலம் உருவான தினம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.